FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார். சார், இன்று காலை பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு வாரமாகவே சவுக்கு மீடியா நிறுவனத்தில் வந்து நிறைய பேர் தொடர்ந்து கைது செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் அதுக்கு சம்மந்தமாக நிறைய பேர் பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நல்ல பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது இன்றைக்கு காலை இந்த அரெஸ்ட்டு. இப்போ சவுக்கு சங்கர் உங்கள் நண்பர், ஸோ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சவுக்கு சங்கர் வந்து கைது அப்படிங்கும்போது நான் கைது பண்ணுறதையோ வழக்கு போடுறதுலையோ, ஏன்னா அவருக்கும் அது புதுசு இல்லை, நமக்கும் அது புதுசு இல்லைன்னு வைங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்து நம்ம வந்து போராடும் போதோ அல்லது எடுத்து பொது தளத்தில் பேசும்போதோ சில பேருக்கு அது வந்து நெருடாக இருக்கும். சில பேர் அதை வந்து ஆத்திர கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க இருக்காங்க. அதே நேரத்தில் நடுநிலையான கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க இருக்காங்க, ஆதரவு கண்ணோட்டத்திலே பார்க்குறவங்க இருப்பாங்க. இப்போ அரசு வந்து ஆத்திர கண்ணோட்டத்தில் தான் பார்க்கும். அப்போ ஆத்திர கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அரசு வந்து வழக்கு பதிவு செய்வதும் கைது செய்வதும் இது நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், அது மாற்று கருத்து இல்லை. பட் இப்படி அவசர அவசரமாக வந்து அவர் வந்து ஒரு எங்கேயோ ஊருக்கு போகிற இடத்துல பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சம் ஒரு நெருடலை ஏற்படுது. அப்போ சென்னையில் இருக்கார் அவர், டி நகர் ஆஃபீஸு, நெற்குன்றம் வீடு, ஒன்று ஆஃபீஸில் கைது பண்ணியிருக்கலாம், வீட்டில் கைது பண்ணியிருக்கலாம். அவர் ஏதோ ஒரு நிகழ்ச்சி விஷயமா தேனிக்கு போகிறாப்புல, தேனியில் ரவுண்ட் பண்ணி கைது பண்ணி தூக்கிட்டு போய் கோயம்புத்தூரில் ஜெயிலில் அடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அரசியல் அடக்குமுறை அதான் நான் பார்க்குறேன்.
இல்லை, பட் அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து விமர்சனம் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய கருத்துக்கள் இல்லை. எல்லா போலீஸ்க்கும் ஜென்ரலைஸ் பண்ணி பேசியது. ஒரு சில போலீஸ்காரர் அவர் தவறு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க நேரடியாக சொல்லலாம், இந்த நபர் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காரு. பொதுவாக எல்லா போலீஸ்காரங்களுமே பொறுக்கிங்கன்னு சொல்றது, அது இப்போ காவல்துறை பணிபுரியும் பெண்கள் வந்து எப்படி பதவி உயர் பெறுறாங்க அப்படின்றதுல போய் பேசினது. ஸோ யாராவது தான் ரியாக்ட் பண்ண செய்வாங்க இது.
இல்லை இல்லை, நான் நிச்சயம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இந்த ஒரு உணர்வாக பேசுகிறீங்க. இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா 150 பேர் நிற்போம், ஒரு போலீஸ்காரர் வருவார், ஏ என்னடா இங்கே நிற்பீங்கன்னு, என்ன அவர் வந்து ஒருமையில தான் பேசுவார், என்னடா நிற்கிறீங்க, போகிறீங்களா இல்லையான்னு தான் கேட்பார். ஆனால் அத்தனை பேரும் வந்து அப்படியே அவருடைய பேச்சுக்கு ஏதோ ஒரு கட்டுப்பட்ட மாதிரி எல்லாமே போயிடுவாங்க. கலைஞர் இல்லைங்க ஐயா அப்படியா அப்படியான்னு சொல்லி பேசுவாங்க. அது காரணம் என்ன சொன்னால் அவருக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, அது அவர் போட்டிருக்க யூனிஃபார்முக்கு கொடுக்குற மரியாதை, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ம்
நீ சங்கர் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அதிகாரி வந்து அவன் இவன் சொல்லி பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே வந்து ஒரு நெருடலான தவிர்க்கப்படக்கூடிய வார்த்தைகள் தான், அது மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனால் நான் கேட்குறேன், போலீஸ்காரங்களை சங்கர் மட்டும்தான் இப்படி பேசுகிறாரா? அரசியல்வாதிகள் பேசுறது இல்லையா?
இல்லை, அரசியல்வாதிகள் பேசும்போது
மேடையில் பேசுறது என்ன பண்ணுறாங்க? நான் கேட்குறேன், ஏன் சினிமாக்களில் வந்து போலீஸை வந்து எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பேச எல்லாமே நடந்துட்டு இருக்கு இல்லையா?
ம்.
சங்கர் மட்டும் பேசுகிற மாதிரி நீங்கள் இன்னைக்கு பொது தளத்தில் கொண்டு வரும்போது தான் நமக்கு இதுவாக இருக்கு. சினிமாக்களை என்ன பேசுகிறாங்க, மேடைகளில் அரசியல்வாதிகள் போலீஸ் என்ன அசிங்கமாக பேசுகிறானுங்க, அமைச்சர்கள் எப்படி பேசுகிறாங்க, எம்எல்ஏக்கள் எப்படி பேசுகிறாங்க, ஒவ்வொரு போராட்டத்தை வந்து
ம். ம். இல்லைங்க, ஒரு தனிப்பட்ட ஒரு போலீஸ்காரர் பேசினா யாரும் சினிமாக்கள்ல கூட பேசும்போது பல சினிமாக்கள்ல இது வந்திருக்கு, எல்லா போலீஸ்காரையும் சொல்ல ஒரு சில பேர் இந்த டிபார்ட்மெண்ட் கலகம் கற்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த லைன் வச்சா சொல்றாங்க. சினிமா இதே சினிமால போலீஸ்காரர்களை குளோரிஃபை பண்ற பல படங்கள் வந்திருக்கு. ஆனா ஒட்டுமொத்த போலீஸ் ஜெனரலைஸ் பண்ணி பேசுறது தான் இப்போ பிரச்சனைன்றது.
அதாவது ஒட்டுமொத்த போலீஸ் எல்லாம் பேசல, சங்கர் பேசுறாரு.
ம்.
அது தவிர்க்கப்பட வேண்டிய பேச்சுக்கள் தான் அது. நான் அது வரவேற்கக்கூடிய பேச்சுன்னு சொல்லலை, நான் தவிர்க்கப்படக்கூடிய பேச்சு தான்.
ம். ம்.
அவர் அந்த பெண் அதிகாரியை பேசுனா அந்த அதிகாரியை வைத்து அந்த பெண் போலீஸை பற்றி பேசுறது, அந்த பெண் போலீஸை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அது தவிர்த்திருக்கணும் அந்த வார்த்தைகள், அதெல்லாம் வேற விஷயம் இல்லை. நான் அதுக்காக வந்து இப்படி வந்து கைது பண்ணுறதெல்லாம் வந்து தவறானது. என்ன ஏன்னு சொன்னால் அந்த விஷயத்துக்கு தான் காவல்துறை கைது பண்ணல அப்படின்றதுக்கு உதாரணங்களை என்னால் பல விஷயங்கள் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் வந்து சவுக்கு மீடியாவில் ஒரு நெறியாளராக இருக்கக்கூடிய லா காலேஜ் ஸ்டூடெண்ட் கார்த்திக் என்ற நபரை கைது பண்ணுறாங்க. எதுக்கு கைது பண்ணுறாங்க? சரி, கைது பண்ணுறீங்க, அவர் ஏதோ 1 லட்சம் ரூபாய் யாருக்கும் வேலை வாங்கி கொடுக்க தான் வாங்கியிருக்காரு. இது உண்மையாக பொய்யா சம்மந்தப்பட்ட நபர் கார்த்திக்கும் போலீஸுக்கு தான் தெரியும், அல்லது புகார் கொடுத்த நபருக்கு தான் தெரியும், அது வேறு விஷயம். அவர் வாங்கினதான் உண்மையாகவே இருக்கட்டும், 100% வாங்கினதான் உண்மையாக ஏமாத்திருந்தா இருக்கட்டும்.
ம்.
அதுக்கு காவல்துறை வந்து திடீர்னு 19 பேர் வீட்டுக்குள்ளே பூந்து ஃபுல்லாக சோதனை பண்ணி அவரை எங்கே எப்படி கூட்டு போகிறோன்னு தெரியாமல் ஒரு வாகனத்தில் வச்சு தூக்கிட்டு போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த 1 லட்சம் ரூபாய்க்காக அவரை தூக்கிட்டு போன மாதிரி தெரியல. அவர் சவுக்கு மீடியாவில் ஒரு ஊடகவியலாளராக இருக்கார் இந்த காரணத்துக்காக தான் அப்படி தூக்கிட்டு போகிற மாதிரி நான் பார்க்குறேன்.
ம்.
நான் ஏன் சொன்னால் இன்னைக்கு சென்னையில் பல லட்சம் வழக்குகள் இப்படி வந்து கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை, இது காவல்துறையிலே நீதிமன்றங்கள் நிலுவையில் இருக்குது வழக்குகள்.
ம். ம்.
பல கோடிகளை ஏமாற்றிட்டு அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்கான்.
ம்.
ஆருத்ரான்னு சொல்லிட்டு இப்போ கூட சமீபத்தில் ஊழல் நடந்தது. RK சுரேஷ்ன்ற ஒரு இயக்குனர் வந்து பல கோடி ரூபாய் சுருட்டிட்டு போனார். அவன் பாட்டுக்கு துபாய் கிபாய் லண்டன் கிண்டன் எல்லாம் சுற்றிட்டு வந்து நேராக வந்தான், அவன் வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க.
ம்.
யார் என்ன பண்ண முடிஞ்சதுன்னு கேட்குறேன். அப்போ அது போன்ற அது மிக முக்கியமான வழக்குகளுக்கெல்லாம் கூட காவல்துறை என்ன பண்ணுது, சிவில் கேஸு கோர்ட்டில் பார்த்துக்கின்னு அனுப்பிடுது. இந்த 1 லட்ச ரூபாய் வாங்கினதுக்காக கார்த்திகை பழி வாங்கினா கார்த்திக் வந்து சவுக்குன்ற ஒரு சவுக்கு மீடியாவில் வேலை செய்கிறான்ற ஒரே காரணம் தான், வேறு எதுவும் இல்லை.
ம்.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏதோ வேல்முருகன் சொல்லி ஒரு சவுக்கு, ஏன்னா சவுக்கு கைது பண்ணுறது நேரடியாக வந்து சவுக்கு கைது பண்ணல, அந்த வேல்முருகன் சொல்லி ஒருத்தர் அவர் ஏதோ பைக்கில் போயிருக்காரு, அவன் பைக்கில் தான் இன்னொருத்தன் வந்து மோதிருக்கான்.
ஆமாம் ஆமாம், அவர் கை.
ஆனால் இவர் தான் பண்ணாருன்னு சொல்லி சரி அப்படியே போச்சுன்னா கூட இந்த மாரி தெருவில் பல விஷயங்கள் பல சண்டைகள் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
நீ வந்து மோதிட்டேன்னு சொல்லுவான், இல்லை நான் மோதுறேன் நீ தான் மோதிட்டேன்னுவான். இதுக்கு 75 கேஸ் தான் அதிகபட்சமாக காவல்துறை போடுவான். பட் இவனுக்கு வந்து 75 இல்லை, 1 356/2 போட்டு அவரை ரிமாண்ட் பண்ணி உள்ளே போகிற அளவுக்கு இருக்காங்க. அது காரணம் என்ன, சவுக்கு மீடியாவில் வேலை செய்ய இருக்காருப்பல அப்படின்றது தான்.
ம் ம்
அடுத்தது இப்போ லியோ ஒரு நெறியாளராக இருக்காப்புல பல ஆண்டுகளாக, ஏற்கனவே ஐபிசி தமிழ் உட்பட நிறைய இதில் வந்து நெறியாளராக இருக்காப்புல. இப்போ அவர் என்னன்னா, அவருக்கும் அவருடைய காதலிக்கும் இது அவர் பெண்ணை காதலிக்கிறார், அது கூட சங்கர் அந்த டியூப் போட்ட பிறகு தான் நமக்கு தெரியும் காதலிக்கிறாப்புல. அந்த காதலி வந்து ஏதோ புகார் கொடுத்தான். அந்த புகாரின் அடிப்படையில் ஸ்பெஷல் டீம் வச்சு அவரை தேடுறாங்க. இந்த சென்னையில் நான் சொல்கிறேன், கட்டின பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி பல லட்ச ரூபாய் நகையை ஏமாற்றிட்டு பிடிங்கிட்டு போயிட்டான், என்னை வந்து அடித்து துன்புறுத்துறான், என்னை கொடுமைப்படுத்துகிறான், எனக்கு ஒரு சோறு கூட போடுறது இல்லைன்னு பல புகார்கள் காவல் நிலையங்களில் நிலுவையில் இருக்குது.
ம்
அதுக்கெல்லாம் கூட காவல்துறை சம்மந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு வந்து விசாரணை பண்ணுறதில்லை, மிரட்டுறதில்லை, அவனை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போகிறேன்னு சொல்லி போடுறதில்லை. அப்படிங்கும்போது லியோ காதலிச்ச பொண்ணு புகார் கொடுத்தான்றதுக்காக அது ஸ்பெஷல் டீம் வச்சு தேட வேண்டிய அவசியம் என்ன? இதுவும் சவுக்கு மீடியாவில் வேலை செய்கிற ஒரே காரணம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அப்படியே பார்த்துட்டு வந்து இப்போ சவுக்கு வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸரை பற்றி பேசினா, அந்த பெண்களை பற்றி பேசினா தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படி பேசணும்னா இந்த சாப்டரில் வந்து காவல்துறை இறங்கி இருக்காது.
ம்
அப்போ இதெல்லாம் ஒரு மிரட்டிட்டு ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தல் மிரட்டல் அப்படி. ஏன்னா அந்த ஆட்டத்தை கலைக்கணும் அவங்க அந்த சவுக்கு மீடியா எல்லாமே. அப்போ கொஞ்சம் பேர் இப்போ சில பேர் வந்து விலகிட்டாங்க சவுக்கு மீடியா வந்து. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நமக்கு எதுக்குடா அப்படின்னு. ஏன்னா சில பேர் முதல்ல கூட விலகிட்டாருன்னு வைங்களேன், எல்லாருமே அதேமாதிரி நிறைய பேர் விலகிட்டாங்கன்னு வைங்களேன்.
முத்தலீஃப் மாதிரி.
அப்போ இதெல்லாம் ஏன் சொன்னால் ஒரு விதமான அச்சுறுத்தல். கடைசியாக சங்கரை பிடிக்கிறேன், சரி பிடிக்கிறது இங்கே பிடி, அது ஏன் தேனியில் போய் பிடிக்கிறேன், சரி தேனியில் சங்கரை பிடிச்சேன், சங்கர் கூட இருந்த 2 பேரை பிடிச்சிருக்கீங்க. என்னடா கஞ்சா வச்சிருந்தாங்க.
நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா வச்சுக்கோங்க, திட்டமிட்டு சவுக்கு மீடியா வந்து முடக்கணுன்றது கேட்குங்க, அப்போ இது பண்ணுற காவல்துறை பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ சவுக்கு சங்கர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட் 2 இயர்ஸாக ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டில் ஒரு அக்ரெசிவாக போகிறார். அதுக்கு முன்னாடி பாஜக எதிர்ப்பு இருந்தார். இப்போ ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் முடிஞ்ச அப்புறம் திமுக எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் அக்ரெசிவாக போனார். அவர் ஆதனில் பேசியிருந்தார். அப்புறம் இங்கே ரெட் பிக்ஸ்லேயே நிறைய பேசினார். இப்போ இந்த சேனல்ஸ்க்கு எல்லாமே அப்போ காவல்துறை முடக்கணும்னு நினைக்கல, எதுவும் பண்ணணும்னு நினைக்கல. அது ஸ்பெசிஃபிக்காக சவுக்கு மீடியா மேலே அந்த கிராக் டவுன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
என்னங்க இப்படி கேட்டீங்க, உங்களுக்கு தெரியாதா? ஏன்னு சொன்னால் அந்த பேசுகிற நபர் தான் முக்கியம் உங்களுக்கு.
ம்
இவன் பேசலைன்னு சொன்னால் அது வீடியோ வராது இல்லையா? அப்போ யாரை முடக்கணும் அவன் தான் முடக்கணும்.
இல்லை, இப்போ சவுக்கு மீடியாலே முடங்கிடுச்சு. ஓகே.
இப்போ நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள் தொலைக்காட்சி இருக்குது, உங்கள் தொலைக்காட்சியில் என்னை முடக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் என்னையை முடக்க முடியாது, நான் இன்னும் 10 தொலைக்காட்சியில் போய் பேசுவேன் இல்லையா? அப்போ என்னையை முடக்கிட்டா அதுதான் காவல்துறையுடைய திட்டம், அரசனுடைய திட்டம்.
ம்
அப்போ சவுக்கு என்ற நபரையும் முடக்கணும், சவுக்கு மீடியாவை முடக்கணும் அப்படின்றது தான்.
ம்
ஏன்னு சொன்னால் இப்போ கடந்த நீங்கள் சொன்னீங்க, கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா முதல்வருடைய மனைவி ஒரு பிஸ்லரி வாட்டர் கம்பெனிக்கு முதலாளியாக இருக்காங்கன்ற விஷயத்தை பொது வெளியில் கொண்டு வந்து சங்கர் தான்.
மதுவில் வந்து விஷம் கலந்தது உண்மை அப்படின்னு பொதுவெளியில் கொண்டு வந்து சங்கர் தான். மணல் மாஃபியா விஷயத்தை நிறைய பேர் மணல் கொள்ளையை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனாலும் அதை ஆதாரத்தோட அம்பலப்படுத்தி பொதுவெளியில் கொண்டு வந்தது சங்கர் தான். அதிகாரிகள் வந்து தங்களுடைய வாகனங்களை வந்து தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதாவது அவங்களுடைய குடும்ப தேவைக்கெல்லாம் அதிகாரிகள் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அதிகாரி, இந்த டிஏஜி இவருடைய பேத்தியை கூட்டு வரத்துக்கு இவருடைய காரு இந்த ஸ்கூலில் நிற்கிது பாருன்னு ஃபோட்டோ போட்டது சங்கர் தான். இந்த அதிகாரி இவருடைய மருமகளை வந்து நிகழ்ச்சி முடித்து ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு வர்றது இந்த காரு பார்த்துங்கன்னு சொல்லி போட்டது சங்கர் தான்.
ம்
ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 50க்கும் மேற்பட்ட ஆடலி என்கின்ற காவலர்கள் பணியை செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பொதுவெளியில் கொண்டு வந்து சங்கர் தான். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கீழே வந்து எப்படி வந்து அவங்க நியமனம் பண்ண அரசு அதிகாரிகள் எப்படி வந்து அடிமைகளாக வேலை செய்கிறாங்கன்ற விஷயத்தை பொதுவெளியில் கொண்டு வந்து சங்கர் தான். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்,
ம்
சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் செந்தில் பாலாஜி விஷயத்தை வந்து இந்த இடத்துல இத்தனை கிரவுண்டில் இடம், இத்தனை ஏக்கரில் இடம் வாங்கியிருக்காரு, இது இவ்வளோ சதுர அடியில் வந்து இடம் கட்டுறாரு, அங்கே இருக்கக்கூடிய மார்பிள், அங்கே இருக்கக்கூடிய இது எந்தெந்த நாட்டில் இது வரவழைக்கப்பட்டது, எவ்வளோ எவ்வளோ கோடி ரூபாய் இது செலவெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்தை பொது வெளியில் கொண்டு சங்கர் தான். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சமீபத்தில் கூட வந்து
இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ லிஸ்ட் பண்ணுறீங்களே, இப்போ இதெல்லாம் சொல்லும்போது அரசாங்க தரப்புல எந்த ஒரு ஒரு கவுண்டர் மூவ் பண்ணல, இவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எதுவுமே நடக்கலை. இப்போ ஆல் ஆஃப் சடன் என்னாச்சு? இப்போ தேர்தல் முடிஞ்சு எல்லாமே அமைதியாக எல்லாரும் முதலமைச்சர் அங்கே கொடைக்கானல் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
அதை தான் சொல்கிறேன் நான், அதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஏன் செய்கிறாங்கன்னா, அப்போ இந்த விஷயங்களுக்கெல்லாம் செய்யலை எல்லாமே. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, இதே மாதிரி தான் பொதுமக்கள் நீங்கள் ஏன் சும்மா அதை பழி வாங்கணும்னா இவ்வளோ விஷயத்துக்கு பழி வாங்காமல் இதுக்கு எப்படி பழி வாங்கணும்? அதுதான் காவல்துறை. ஏன்னு சொன்னால் அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஏதோ ஒரு சிக்கல் இந்த விஷயத்தை வச்சு இப்போ பூமர் பண்ணால் அந்த மக்கள் ஆதரவு இருக்கு பார்த்தீங்களா, அது தடுக்கணும். இதுதான் காவல்துறையுடைய திட்டம், வேற ஒன்றுமே இல்லை.
ம்
இதுதான் காவல்துறை திட்டம்.
ஓகே ஓகே.
அப்போது இன்னைக்கு வந்து அவரை கைது பண்ணீங்க, சரி தூக்கிட்டு வரீங்க, தூக்கிட்டு வரும்போது ஆக்சிடென்ட்டு. இப்போ இந்த ஆக்சிடென்ட் வந்து திட்டமிட்டு நடந்ததா அல்லது யதார்த்தமாக நடந்ததா, ரெண்டு பார்வை இருக்குது. திட்டமிட்டு நடக்கிறதுக்கு கூட அநேக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நம்மெல்லாம் கிராமத்தை சொல்லுவாங்க, டேய் அவனை கொல்லக்கூடாதுடா, வேற கொல்லாமல் அவனுக்கு உயிர் பயத்தை கொடுக்கணும்டா சொல்லுவாங்க நிறைய பேர். பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு உயிர் பயத்தை கொடுக்குற என்பதற்காக காவல்துறையை ஏற்பாடு செஞ்சு நடத்தி ஒரு நாடகமாக கூட இருக்கலாம் இல்லையா அந்த ஆக்சிடென்ட்டு.
ம் ம் ஏடிஎம்கே பார்ட்டியோட ரோல் இல்லைன்னா, ஏடிஎம்கே வந்து ஓப்பனாகவே சவுக்கு சங்கர், சவுக்கு மீடியா வந்து பேக் பண்ணி லாஸ்ட் 2-3 மந்த்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எலெக்ஷன் கேம்பெயின் கூட சவுக்கு அதிமுக நிறையவே உதவுனாரு. இப்போ நேற்று கூட எடப்பாடியார் வந்து இது ஒரு ட்வீட் போட்டார். இப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ்ல அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அதிமுக வந்து நேரடியாக அவர் உதவும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதிமுக நேரடியாக உதவல. நேற்றே சொல்லிட்டாரு, ஊடக சுதந்திரத்தை வந்து தொடர்ந்து வந்து தமிழக அரசு வந்து முடக்குது அப்படின்றது அவருடைய இது சொல்லிட்டாரு.
இல்லை இப்போ இல்லை அது சொல்லிட்டாரு. பட் இப்போ காரணம் வந்து இந்த மாதிரி இப்போ காவல்துறை பணிபுரியும் பெண்களுக்கு அப்படி இழிவாக பேசுனது தான் நாங்கள் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு இவங்க
எங்க காவல்துறையில் பணிபுரியும் பெண்களை பற்றி இழிவாக பேசினப்பல எனக்கு தெரியல, நான் பார்த்தேன். நான்
இல்லை நீங்கள் அந்த போலீஸ் சார்ஜ் ஷீட்டில் அப்படிதான்.
சார்ஜ் ஷீட்டில் போட்டிருக்காங்க. அதாவது இந்த பெண்கள் இழிவாயா அந்த அதிகாரி, குறிப்பிட்ட அதிகாரியை பேசுனது தப்பு.
ம்
அந்த அதிகாரியை ஒப்பிட்டு பெண்களை, அந்த காவலர் பெண்களை பற்றி பேசுனது தப்பு. நான் காவல்துறையில் அப்படியெல்லாம் நடக்கவே இல்லையா?
இல்லை, நடக்கவே இல்லை. அதை திரும்ப அதை ஜென்ரலைஸ் பண்ணி பேசுறதா இது. பட் இப்படி பேசும்போது ஒரு காவல்துறை மந்திரியா இருந்த ஒருத்தர் வந்து இது போன்ற பேசிய ஒரு நபருக்கு வந்து ஆதரவாக செயல்படுவது எந்த அளவு சரியா இருக்கும்?
இல்லை, இது அதாங்க. அது வந்து இப்போ நான் நினைக்கிற மாதிரி தான் அவர் எடப்பாடியும் நினைப்பார். ஏன்னு சொன்னால் திட்டமிட்டு திமுக அரசுக்கு எதிராக பேசிட்டு வந்த ஒரு விஷயத்தை, இந்த விஷயத்தை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி இதை காரணம் காட்டி கைது பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவர் எடப்பாடிக்கும் தெரியலையா? நான் சொல்கிறேன், எங்களை போன்ற 5 பைசா அரசியல் பண்ணுறவங்களுக்கு பல அதிகாரிகள் தொடர்பு இருக்கிற போது, ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் எதிர்கட்சி தலைவர், அவருக்கும் பல அதிகாரிகள் தொடர்பு இருப்பாங்களா?
ம்
அவங்க என்ன காரணம் ஏது காரணம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? சொல்லும்போது அவருக்கும் தெரியும் இல்லைங்களா? அவர் வந்து முட்டாள்தனமாக அவர் ஒன்றும் அறிக்கை கொடுத்துருக்க முடியாது இல்லையா?
ம் புரியுது புரியுது.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவங்களும் சொல்லியிருப்பாங்க, நிறைய ஒரு தொடர்பு இருக்கும், ஒரு விங்கி இருக்கும் அவங்களுக்கும்.
ம்
அதிகாரிகள் எல்லாம் முன்னாள் இந்நாள் அதிகாரிகள் எல்லாமே வந்து இது இப்படி தான் காரணம், இதுக்கு தான் நீங்கள் கண்டிங்க, தப்பு இல்லைன்னு சொல்ல வாய்ப்பே இருக்குது.
ம் சரி, ஓகே. இப்போ வந்து இந்த பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கும்போது சவுக்கு சங்கர் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டி வந்து அந்த பேட்டியில் கொஞ்சம் யூஸ்வலாக விட ஒரு ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக பேசியிருந்தார் அவர். அது ஓப்பனாகவே நான் வந்து 2023 ஸ்டாலினையும் உதயநிதியும் சந்தித்தேன், அவங்க கிட்ட வச்சு ப்ராப்ளம் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து அந்த அப்படி சந்திப்பை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இவரே ஒரு ப்ரோ ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. ஆனால் இவர் போய் ஸ்டாலினை மீட் பண்ண அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
எனக்கு அதனுடைய முழு விவரம் தெரியல. நான் அதை பற்றி சங்கர்கிட்டையும் கேட்கல. நீங்கள் இந்த கேள்வி சங்கர்கிட்ட தான் கேட்கணும். அவர் உள்ளே இருக்கப்பல வெளியே வந்தோடனே நான் வேணா சொல்கிறேன், வம்சி கேள்வி கேட்குறாப்புல சொல்லுப்பா அப்படின்ற சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்று, அதாவது இப்படி ஒரு நெருக்கடியான நேரத்தில் வந்து நம்ம அந்த விஷயத்தை வெளிப்படுத்துவோம். ஏன்னா இத்தனை நாளாக வெளிப்படுத்தாமல் ரகசியமாக வச்சுருந்தாங்களே, இப்போ வெளிப்படுத்துவோன்றதுக்கு வெளிப்படுத்திருக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அப்படி வெளிப்படுத்துவதால இவருடைய கமிட்மெண்ட், பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் கொஸ்டின் வரல. இவர் ஏடிஎம்கே ஆதரவாக பேசிட்டு இருக்காரு சமீப காலமாக. அப்ப ஸ்டாலினையும் சந்திக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி இரண்டு சைடும் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியும்.
சரி, திமுக கூட்டணியில் இருக்கும் அண்ணா திமுக கூட்டணி போனால் அண்ணா திமுக ஏற்றுக்காதான்? இல்லை அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கும் திமுக கூட்டணி போனால் திமுக ஏற்றுக்காதான்?
ம்.
சொல்லுங்க.
ஓகே.
எல்லாமே ஏற்றுக்கிறாங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அந்த நேரத்தில் நான் சந்திச்சேன்ற ஒரு தகவலை பொது வெளியில் சொல்றாரு. அதுக்காக வந்து ஏடிஎம்கே வந்து அடடா நீ ரகசிய திமுக கூட கூட்டணி வச்சுக்க, அதனால நான் உன்னை வந்து சேர்க்க மாட்டேன், உன்னை நான் ஆதரிக்க மாட்டேன், உன்னை தூக்கி வீசுவேன்னு சொல்ற அளவுக்கு அதிமுகவும் தயாரா இல்லை.
ம்.
இன்னைக்கு சவுக்கு சங்கர் பேசுற பொதுவெளியில் பேசக்கூடிய பேச்சுக்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களுக்கு ஆதரவா இருக்கு, அதிமுக ஆதரவா இருக்கு, அதனால ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க அதிமுக.
ம்.
மற்றபடி ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
நாளைக்கு இதே அதிமுக ஆளுங்கட்சியா மாறும். அப்ப இது ஆளுங்கட்சிக்கு எதிராக சங்கர் இறங்கி பேசுவாப்புல, அது திமுகவுக்கு ஆதரவா மாறும். அது திமுக ஆதரவாக மாறுன்றதுக்காக திமுக கூடிய ஆதரவான நபர் தான் சங்கர்னு சொல்றதோ, அல்லது இப்போ திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவை எதிர்க்கும் போது அது அதிமுகவுக்கு பலன் அளிக்குதுன்றதுக்காக அதிமுக ஆதரவு ஆளுன்னு சொல்றதோ தவறு. இப்போ நீங்களே ஊடகம் வச்சிருக்கீங்க, எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செய்திகளை போட்டீங்கன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஒரு யதார்த்த நிலையை நான் சொல்றேன்.
ம்.
அப்போ மக்கள், அதாவது ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டி நீங்கள் செய்திகளை வெளியிடணும்னா உங்கள் ஊடகம் மெயின் ஸ்ட்ரீமாக போகும்.
ஓகே.
இதுதான் ஒரு சிம்பிள் லாஜிக். இதெல்லாம்
ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் சார். இந்த கைது வந்து முதலமைச்சருக்கும் சரி, திரு உதயநிதி அவர், இந்த திமுக ஃபர்ஸ்ட் ஃபேமிலி இவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி
100 விழுக்காடு தெரியாமல் நடக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
100 விழுக்காடு அவங்ககிட்ட சொல்லி இதே மாதிரி நாங்கள் கைது பண்ணுறோம், காவல்துறை சொல்லியிருப்பாங்க, கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அது கரெக்டாக வந்து
அது வந்து இன்ஃபர்மேஷன் அவங்க உத்தரவின் பேர் நடந்திருக்காது, அவங்க இன்ஃபர்மேஷன்.
அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன் அவங்க சொல்லி தான் இது நடந்திருக்கும்.
ம்.
இல்லைன்னு சொன்னாலும் நடந்திருக்க முடியாது.
ஃபைனலாக இப்போ இது அடுத்த கட்டம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அடுத்த கட்டம் என்ன தெரு வீடு வீடு வீதி வீதிக்கு ஒரு வழக்கு போட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் தான் எல்லாரையும் பகிச்சிருக்காப்புல, யாரை திட்டாத நபரே இல்லை. சீமான் ஆதரவாக இருந்தால் சீமான் திட்டி அந்த திட்டு திட்டாரு, எல்லாரும் திட்டிட்டு இருக்காப்புல. அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து நிறைய பேர் கொண்டாட்டமே கொண்டாடுறாங்க, சங்கரா சாவட்டண்டா, சங்கரா வராமல் போடண்டா அவ்வளோ. ஆனால் சங்கரை பொறுத்தையிலே அதிகபட்சமாக குண்டாஸ் போடலன்னா ஒரு 15-20 நாளில் வெளியே வந்துடுவாப்புல.
ம்.
குண்டாஸ் போட்டாங்கன்னா ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆகலாம்.
ம்.
அதை தவிர வந்து சங்கரை வந்து நிரந்தரமாக வந்து இந்த காவல்துறையோ இந்த அரசுகளோ முடக்க முடியாது.
ம். ம்.
ஒரு இது அப்படி இருக்கும்போது சில பேர் அப்படி நினைக்கிறாங்க. திமுக ஆதரவாளர்கள் வந்து முடிஞ்சுது, சாப்டர் க்ளோஸ், இனி சங்கரே வராத மாரி, இல்லை சங்கர் செத்து போயிட்டா மாரி.
ம்.
இல்லையே, இப்போ ஒரு விதமான வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இது கைது பண்ண வெளியே வராத அளவுக்கு அவர் எந்த குற்றமும் பண்ணல.
சரிண்ணா, இன்னைக்கு வந்து இந்த கைது சம்பந்தமாக பல பேர் உங்களை அணுகி இன்னைக்கு நேர்காணல் கேட்டு இருப்பாங்க. இதுக்காக அடுத்து கூட 2-3 இன்டர்வியூஸ் நீங்கள் போகணும். ஸோ இந்த பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி வந்து இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி, வணக்கம்.